தேவ அடிச்சுவட்டில் செல்லவே நான் தீர்மானித்தேன் இன்றே. அர்ப்பணித்தேன் நான் அகமகிழ்ந்தேன் புது வசந்தம் என் வாழ்வினிலே. அர்ப்பணித்தேன் நான் அகமகிழ்ந்தேன் புது வசந்தம் என் வாழ்வினிலே. தேவ அடிச்சுவட்டில் செல்லவே. இயேசுவின் அன்பினையே நான் அனுதினம் அனுபவித்தேன். இயேசுவின் அன்பினையே நான் அனுதினம் அனுபவித்தேன். ஊற்றிடுவேன் என்னை பலியாக அவர் அன்புக்கு பதிலாக. ஊற்றிடுவேன் என்னை பலியாக அவர் அன்புக்கு பதிலாக. தேவ அடிச்சுவட்டில் செல்லவே நான் தீர்மானித்தேன் இன்றே. அர்ப்பணித்தேன் நான் அகமகிழ்ந்தேன் புது வசந்தம் என் வாழ்வினிலே. அர்ப்பணித்தேன் நான் அகமகிழ்ந்தேன் புது வசந்தம் என் வாழ்வினிலே. தேவ அடிச்சுவட்டில் செல்லவே. டியர் ஃப்ரெண்ட்ஸ், அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த பரிசுத்த ஓய்வு நாளிலும் ஆண்டவருடைய அன்புக்கு நிகரான அன்பு இந்த உலகத்திலே சொல்லப்படவில்லை. இந்த அன்பினாலே ஒருவர் ஒருவர் அன்பு செலுத்தி நம்முடைய குடும்ப வாழ்க்கையிலும் நம்முடைய சமுதாய வாழ்க்கையிலும் கிறிஸ்துவை பிரதிபலிக்க கர்த்தர் நமக்கு கிருபை செய்வாராக. அன்பு செலுத்துவது கூட கிரயம் செலுத்துவது போலதான். ஏனென்றால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பரத்திலே சிங்காசனத்திலே அமர்ந்திருக்கிறவர் இந்த பூமிக்கு வந்த பொழுது அவர் தன்னையே கிரயம் செலுத்தினார் என்று சொல்லி பார்க்கிறோம். இந்த நாளிலே சீடத்துவத்திற்கான கிரயம் செலுத்துதலை குறித்து நாம் தியானிக்கிற வேளையிலே கிறிஸ்துவின் அன்பு என்னை நெருக்கி ஏவுகிறது என்பதை மறந்து விடக்கூடாது. கிரயம் செலுத்துவதற்கு என்னை ஆயத்தப்படுத்துகிறது.
அந்த ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே எப்படி வந்தார் என்பதை மார்க்கு 10ஆம் அதிகாரம் 45வது வசனத்திலே வாசிக்கிறோம். மனுஷகுமாரனும் ஊழியம் கொள்ளும்படி வராமல் ஊழியம் செய்யவும் அநேகரை மீட்கும் பொருளாக தம்முடைய ஜீவனை கொடுக்கவும் வந்தார் என்றார். சிங்காசனத்தில் வீற்றிருக்கிறவர் இந்த பூமிக்கு வந்த பொழுது அதே போல ஒன்றை எதிர்பார்த்து வரவில்லை. சிங்காசனத்திலே அமர்ந்திருக்கிற ஆண்டவர் பூமிக்கு வந்த பொழுது பணிவிடைக்காரராக வந்திருக்கிறார். அதுவே நம்முடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் காண்பித்த மிகப்பெரிய அன்பு. இங்கு பரத்தை போல அவருக்கு ஊழியம் செய்வதற்காக ஆட்களை திரட்டுவதற்கு வரவில்லை, அவர் ஊழியராக வந்தார் என்பதைத்தான் கற்றுக்கொள்கிறோம். அப்படின்னா என்ன அர்த்தம்? தனக்கு அவர் சர்வெண்ட்டை வைக்கல, தானே சர்வெண்ட்டாக மாறிட்டார். நம்முடைய குடும்ப வாழ்க்கையிலே முதலாவது இந்த கிரயம் செலுத்துகிற அன்பை காட்ட வேண்டும். கணவன் மனைவிக்குள்ளே இருக்கிற அன்பு இப்படிப்பட்ட ஒரு அன்பாக இருக்க வேண்டும். ஏனென்றால் பெரும்பாலான குடும்பங்களில் பார்த்திங்கன்னா மனைவி அவர் மட்டும்தான் பணி செய்வதற்கென்று வீட்டு பணிகளை செய்யவும். இன்றைக்கி பார்த்திங்கன்னா ரெண்டு பேரும் வேலை செய்கிறாங்க. அங்கேயும் வேலை செஞ்சுட்டு வீட்டில் உள்ள எல்லா வேலையும் மனைவி தான் செய்யணும் அப்படிங்கிற அந்த ஆணாதிக்கம் இன்றைக்கு வரையும் இருந்து கொண்டு தான் இருக்கிறது. அப்படிப்பட்ட நிலையிலே கிறிஸ்துவை நாம் சாட்சியாக கொண்டு இந்த உலகத்தை படைத்தவர் சிங்காசனத்திலே அமர்வதற்காக இந்த பூமிக்கு வராமல் ஒரு சர்வெண்ட் போல வந்திருக்கிறார். நமக்கு பணி செய்வதற்கு தன்னையே ஜீவனை கொடுப்பதற்காக வந்திருக்கிறார் என்றால் நான் எப்படி ஒரு பணிவிடைக்காரனாக இருக்க வேண்டும்? அதை எங்கிருந்து துவங்கணும்னா ஊழிய பாதையில் செல்வதற்கு முன்பாக குடும்பத்தில் துவங்க வேண்டும். கணவன் மனைவிக்கு ஹெல்ப்பாக கடினமான பணிகளிலே தாராளமாக உதவி செய்யலாம். அதனால் குறைந்து போகவே மாட்டோம். ஆனால் இன்றைக்கு குடும்பங்களிலே வருகிற பிளவுக்கு இதுவும் ஒரு காரணம். மனைவி மட்டுமே எல்லா பணிகளையும் செய்யணும், கணவன் அந்த குடும்பத்தின் காரியங்களை, குறிப்பாக குடும்பத்து வீட்டு வேலைகளை செய்வதிலே ஈடுபடுவதில்லை. ஆனால் இன்றைக்கு ஆண்டவர் சொல்கிறார், நானே பணிவிடைக்காரனாக வந்திருக்கிறேன், சர்வெண்ட்டாக வந்திருக்கிறேன், நீங்கள் ஏன் உங்களுடைய சர்வெண்ட்டாக ஒப்பு கொடுக்கக்கூடாது? சர்வெண்ட்டாக வேணாம், ஒருவருக்கு ஒருவர் அன்பு செலுத்தி குடும்ப காரியங்களே வீட்டின் வேலைகளை ஒருவருக்கு ஒருவர் பகிர்ந்தளித்து செய்வோம் என்றால் அந்த குடும்பம் கிறிஸ்துவின் அன்பிலே நிலைத்திருக்கிற குடும்பமாக இருக்கும். அங்கு பிளவுகள் வராது, ஒருவருக்கு ஒருவர் போட்டிகள் வராது. இன்றைக்கு மனிதகுமாரனே ஊழியம் கொள்ளும்படி வராமல் ஊழியம் செய்ய வந்திருக்கிறார் என்றால், கணவனாகிய குடும்ப தலைவனாகிய நானும் ஒரு சர்வெண்ட்டாக என்னுடைய வீட்டில் இந்த பணியை துவக்க வேண்டும்.
என் மனைவியோடு இணைந்து சிறு சிறு பணிகளை நானும் செய்வேன் என்று தீர்மானம் எடுத்து ஒருவருக்கொருவர் அன்பு செலுத்தி அதன் மூலமாக இந்த பணிவிடைக்காரனாக மாறும் பொழுது கிறிஸ்துவின் அன்பு குடும்பத்திலிருந்து துவங்குகிறது. அது ஊழிய பாதையிலும் நம்மை பணிவிடைக்காரர்களாகவே இறுதி வரை நிலைநிறுத்தும். அதுவே கிரயம் செலுத்துகிற சீடத்துவத்திற்கு முன் உதாரணமாக இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு நல்வாழ்க்கை வாழ்ந்து குடும்பத்தில் சமாதானம், சமுதாயத்திலே சமாதானத்தை உண்டாக்குவதற்கு இந்த நாள் நமக்கு பயனுள்ள நாளாக அமையட்டும். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.